அமெண்டாங்கிற பொண்ணு அலஸ்கா மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஃபேர்பேங்க்ஸ் அப்படிங்கிற ஊர்ல வசிக்கிறாங்க. அவங்களோட ஊர்ல ரெண்டு மணி நேரத்திற்குள்ள எடுக்கப்பட்ட வெப்பநிலை, ஆங்கிலத்தில் சொல்றதா இருந்தா டெம்பரேச்சர்னு சொல்லுவோம், அந்த வேறுபாட்டை கீழ்கண்ட அட்டவணையில கொடுத்துருக்காங்க. முதல்ல மதியம் மூன்று மணிலிருந்து நான்கு மணிக்குள்ள வெப்பநிலையினை கணக்கிடும்போது அது இரண்டு டிகிரி செல்சியஸ் உயர்ந்திருந்துச்சு. அதுக்கப்புறமா நான்கு மணியிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் பார்க்கும்போது ஐந்து டிகிரி செல்சியஸ் குறைந்திருந்துச்சு. அமெண்டா மறுபடியும் ஐந்து மணிக்கு என்ன வெப்பநிலைன்னு கணக்கீடு செஞ்சாங்க. அப்போ வெப்பநிலை ஒன்பது டிகிரி செல்சியஸ் குறைந்திருக்குன்னு கண்டுபிடிச்சாங்க. இப்போ இதிலிருந்து நம்மளுடைய கேள்வி என்னன்னா, மூன்று மணிக்கு ஃபேர்பேங்க்ஸின் வெப்பநிலை என்ன? அதாவது கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இரண்டு மணி நேர வேறுபாட்டுல வேறுபாட்டின் இறுதி மணித்துளியில இருக்கக்கூடிய வெப்பநிலையினை இங்கே கொடுத்திருக்காங்க. நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன? வேறுபாட்டின் தொடக்கத்துல இருக்கக்கூடிய வெப்பநிலையை. என்ன எல்லாரும் தயாரா இருக்கீங்களா கண்டுபிடிக்கிறதுக்கு? இங்கே நான் வரைய ஆரம்பிக்கிறேன் பாருங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும் வெப்பமானியின் வடிவம் செங்குத்து தான். வெப்பமானினா ஆங்கிலத்தில் என்ன சொல்லுவோம்? தெர்மோமீட்டர். சரியா? எதுக்காக வெப்பமானியை இங்க உபயோகிக்கிறோம்னு தெரியுதா? வெப்பநிலையை கண்டுபிடிக்க உள்ள அறிவியல் உபகரணம் வெப்பமானி தான். இங்க அஞ்சு மணிக்கு குறை ஒன்பது டிகிரி செல்சியஸ்னு சொல்லியிருக்காங்க. அதை நம்ம இங்க பார்க்கலாம். இது பூஜ்ஜியம், இங்க குறை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது. அப்படின்னா இங்கே குறை ஒன்பது டிகிரி செல்சியஸ். இது பூஜ்ஜியம் டிகிரி சென்டிகிரேடு. நான்கு மணியில இருந்து ஐந்து மணி வரைக்கும் ஐந்து டிகிரி செல்சியஸ் குறைஞ்சிருக்கு. சரியா? அதை நான் இங்கே நீல நிறத்தில் கட்டம் வரைகிறேன். அதுக்கப்புறம் ஒன்பது டிகிரி செல்சியஸ் கிடைக்குது நமக்கு இல்லையா? அப்போ ஐந்து டிகிரியை குறைச்சு குறிக்கலாம். குறை ஒன்பதுல இருந்து குறை ஐந்தை மேல் நோக்கி எண்ணலாம். சரியா? அப்போ ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அப்போ இந்த புள்ளியில இருந்து தான் அஞ்சு குறையுது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. இங்கே இருந்து தான் ஐந்து டிகிரி குறையுது. குறை ஐந்து டிகிரி செல்சியஸ்னு எழுதிக்கலாம். அப்போ மாலை நான்கு மணிக்கு குறை ஒன்பதுல இருந்து ஐந்து டிகிரி குறைஞ்சு வெப்பநிலை குறை நான்கு டிகிரி செல்சியஸா இருக்கும். குறை நான்கு டிகிரி செல்சியஸ்னு எழுதிக்கலாம். பாருங்க, ஆரஞ்சு நிறத்துல எழுதுறேன். மாலை நான்கு மணிக்கு என்ன வெப்பநிலை இருக்கும்?
இதுதான் மாலை நான்கு மணிக்கான வெப்பநிலை. நாம மூன்று மணிக்கான வெப்பநிலையை தான் கண்டுபிடிக்கணும். மாலை மூன்று மணியில இருந்து நான்கு மணி வரைக்கும் வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸ் உயருது. அப்போ இந்த ஒரு மணி நேரத்துக்கு இரண்டு டிகிரி செல்சியஸ் உயருது அப்படிங்கிறத குறை நான்கு டிகிரி செல்சியஸ்ல இருந்து தான் இரண்டு டிகிரி உயருது. இரண்டு டிகிரி செல்சியஸை உயர்த்துனா குறை நான்கு நமக்கு கிடைக்குது. அப்போ மூன்று மணிக்கான வெப்பநிலை குறை நான்குல இருந்து இரண்டு குறைவா இருக்கு. அப்போ இந்த புள்ளியில இருந்து இந்த புள்ளி வரைக்கும் தான் மூன்று மணியிலிருந்து நான்கு மணி வரைக்குமான வெப்பநிலை குறையுது. அப்போ மூன்று மணியிலிருந்து இரண்டு டிகிரியை உயர்த்துனா குறை நான்கு நமக்கு கிடைக்கும். அப்போ இந்த இரண்டு டிகிரி செல்சியஸ் தான் இங்க வரும் இல்லையா? அப்போ இந்த புள்ளி தான் மூன்று மணி. மூன்று மணியை நான் ரோஸ் நிறத்துல இங்க எழுதுறேன். சரி, நாம இப்போ என்ன செஞ்சோம்னா ஐந்து மணிக்கு வெப்பநிலை குறை ஒன்பது டிகிரி செல்சியஸா இருக்கு. நான்கு மணிலிருந்து ஐந்து மணி வரைக்கும் வெப்பநிலை குறை ஐந்து டிகிரி செல்சியஸ் குறைஞ்சு குறை நான்கு டிகிரி செல்சியஸ் தான் கிடைக்குது. மூன்று மணியில இருந்து நான்கு மணி வரைக்கும் வெப்பநிலை இரண்டு டிகிரி செல்சியஸ் உயருது. அப்படின்னா குறை நான்குல இருந்து இரண்டு டிகிரி கீழ் நோக்கி இருக்கு. அப்போ அந்த புள்ளி குறை ஆறு டிகிரி செல்சியஸ். மூன்று மணிக்கு ஃபேர்பேங்க்ஸின் வெப்பநிலை என்னன்னு தானே நம்ம கண்டுபிடிக்கணும். பாருங்க, குறை ஆறு டிகிரி செல்சியஸ்னு நாம கண்டுபிடிச்சிட்டோம். இது சரியான பார்க்கலாமா? ஆ வாங்க. குறை ஆறு கூட்டல் இரண்டு குறை நான்கு கிடைக்கும். குறை நான்குல இருந்து ஐந்தை கழிச்சா குறை ஒன்பது கிடைக்கும். ஆ எவ்வளோ எளிதாக கண்டுபிடிச்சிட்டோம் பாருங்க. சரி, நாம அடுத்த காணொலியில வேற கணக்கோட சந்திக்கலாம்.